சங்கீதம் 119:84 வசனம். உமது அடியேனுடைய நாட்கள் எம்மாத்திரம், என்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு நீர் எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர்? வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம். அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவரிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். இந்த வேத பகுதியிலே சங்கீதக்காரன் அவருடைய வாழ்க்கையில அவர் தன்னுடைய உலக பிரகாரமான வாழ்க்கையை பற்றி சொல்லுகிறார். அதில் சொல்லுகிறார், உமது அடியேனுடைய நாட்கள் எம்மாத்திரம், என்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு நீர் எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர்? இந்த வேத பகுதியில் சங்கீதக்காரன் அவருடைய வாழ்க்கையில அவருடைய குணாதிசயம் நமக்கு தெரிகிறது. என்னவென்றால், மற்றவர்கள் துன்பப்படுத்துகிறார்கள், ஆனால் இவர் என்ன செய்யல, பதிலுக்கு துன்பப்படுத்தலை. இந்த குணாதிசயம் ரொம்ப ஒரு அழகான ஒரு குணாதிசயம். மற்றவங்க துன்பப்படுத்துகிறாங்க, ஆனால் இவர் என்ன செய்யலை, துன்பப்படுத்தலை. ரொம்ப அழகா இருக்கு. என்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு நீர் எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர்? ஆவிக்குரிய மனிதர்கள் நாம் என்ன செய்யணும்? இப்படி என்ன செய்யணும்? மாறணும். நாம் அநேக நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம்? அநேக நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம்? ஒருவர் ஒரு விஷயம் செய்தால் நம்ம என்ன செய்வோம்? அதற்கு 10 விஷயம் என்ன செய்வோம்? ஒருவர் நமக்கு விரோதமாக ஒரு வார்த்தை பேசினா நம்ம என்ன செய்வோம்? 10 வார்த்தை பேசுவோம். சில நேரங்களில் பேசுகிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க, நான் கேட்டிருக்கிறேன். சொல்லுவாங்க, பேசி கொண்டு இருக்கும்போது நான் மட்டும் அந்த இடத்துல இருந்திருந்தோம்னா 4 வார்த்தை நாக்க பிடுங்குற மாதிரி கேட்காம என்ன செய்திருக்க மாட்டேன், விட்டுருக்க மாட்டேன். நீ மட்டும் எப்படி அமைதியாக வந்தேன்னு சொல்லி அநேக இடங்கள்ல இந்த வார்த்தைகளை நம்ம என்ன செய்வோம், கேட்போம். ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு அவர் நல்ல பலம் வாய்ந்தவர், அவர் தைரியசாலி. வேதத்தில் பார்க்கும்போது அதை ஒரு அழகாக அந்த அப்னேர் என்று நினைக்கிறேன், படை தளபதி, சவுலுடைய மகனுக்கு இஸ்போசேத்தினுடைய படைத்தளபதியாக இருப்பார். அவர் சொல்லும்போது சொல்லுவார், அழகாக சொல்லுவார், தாவீது ரொம்ப யாரு, பெரிய வீரன், அவரோடு கூட இருக்கிறவர்களும் வீரர்கள், அவர்கள் நம்ம என்ன செய்ய முடியாது, ஜெயிக்க முடியாது என்று சொல்லி ஆலோசனை சொல்லுவாங்க. இந்த சவுல், இந்த தாவீதினுடைய மகன் இடையில அரசாங்கத்துக்கு வருவார் ஆட்சி செய்யும்படியாய். அப்போ அவருக்கு ஒருத்தர் ஆலோசனை சொல்லும்போது இவ்வாறு சொல்லுவார், தாவீது சாதாரணமான ஆள் கிடையாது, அவரோடு கூட இருக்கிறவர்களும் சாதாரணமான ஆட்கள் கிடையாது, எல்லாம் வீரர்கள். தாவீதை குறித்து சொல்லும்போது எல்லாம் வீரர்கள், அவர்களிடத்துல யுத்தம் பண்ணி என்ன செய்ய முடியாது, முறியடிக்க முடியாது. அவர்களை ஜெயிக்கணும்னா, தாவீதையும் அவரோடு கூட இருக்கிறவர்களையும் ஜெயிக்கணும்னா நமக்கு ரொம்ப பெரிய படம் வேணும்னு சொல்லி அந்த தாவீதுடைய மகனிடத்துல ஆலோசனை சொல்லுவாங்க. அதனால நீங்க என்ன செய்யலாம்னா, முழு இஸ்ரவேல் தேசத்தையும் கூப்பிடுவோம். அந்த நேரத்துல ஒரு 400 பேர் மாத்திரம்தான் தாவீதோடு கூட போவாங்க, எல்லாரும் அங்கே இருப்பாங்க. அப்போ முழு இஸ்ரவேல் தேசத்தை கூப்பிடுவோம், நம்ம என்ன செய்யலாம், தாவீதை என்ன செய்யலாம், மேற்கொள்ளலாம். மற்றபடி அவரை மேற்கொள்வது என்பது ரொம்ப கடினமான காரியம். ஆனால் இப்படி பலம் வாய்ந்த நபர் என்ன சொல்றாருன்னா, என்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு நீர் எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர், உமது அடியேனுடைய நாட்கள் எம்மாத்திரம் என்று சொல்லி கர்த்தரிடத்தில் என்ன செய்கிறார், கெஞ்சி நிற்கிறார். இந்த அனுபவங்கள் நமக்கு வேண்டும். அதைத்தான் நாம் வாசிக்கும்படியாய் குறிக்கப்பட்ட வேத பகுதியில் நாம் வாசித்தோம். இந்த வேத பகுதியில் பரிசுத்தவான்கள், வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம். இந்த 10வது வசனத்துல பரிசுத்தவான்கள் கர்த்தரை நோக்கி கெஞ்சுகிறாங்க. என்ன கெஞ்சுறாங்க? நீர் எதுவரைக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். இந்த வேத பகுதிகளை நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் எதை விசுவாசித்தார்கள் என்றால், நியாயத்தீர்ப்பு கர்த்தருடையது, அவர் என்ன செய்வார், சரியாக நியாயத்தீர்ப்பு செய்வார், அவர் நம்முடைய வாழ்க்கையில சரியாய் நடத்துவார் என்கின்ற சிந்தனை கர்த்தருடைய பரிசுத்தவான்களுக்கு இருந்தது. அதனாலதான் கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் என்ன செய்தார்னா, என்ன சொல்லி ஜெபம் பண்ணாங்க? நியாய தீர்ப்பு, என்னை துன்பப்படுத்தல் நீர் எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர் என்று சொல்லி பரிசுத்தவான்கள் என்ன செய்யறாங்க? கர்த்தருடைய நியாய தீர்ப்புக்காக என்ன செய்யறாங்க? காத்திருக்கிறாங்க. இன்றைக்கும் மிஷினரிகளாய் சென்றிருக்கிறாங்க. மிஷினரிகளாய் சென்ற இடத்துல அவர்கள் என்ன செய்யறாங்க? ரொம்ப வேதனைக்குள்ளாக நடத்தப்படுறாங்க. ஆனால் அப்படி வேதனைகளுக்குள்ளாக நடத்தப்படுகிற அந்த மிஷினரியுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துல பெரிய முரட்டாட்டமான மனிதராக இருப்பாங்க.
ஒரு காலத்தில் பெரிய ரவுடிசம் பண்ணிட்டு அலைஞ்சிருப்பாங்க. ரட்சிக்கப்பட்டு தங்களை முழுசும் அர்ப்பணித்து எங்கே போயிருப்பாங்க? ஊழியத்துக்கு போயிருப்பாங்க. போன இடத்துல அவங்கள ரொம்ப வேதனைப்படுத்துவாங்க. ஆனாலும் என்னைக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, சண்டைக்கு போக மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்க? போன இடத்துல கர்த்தருடைய ஊழியத்தை என்ன செய்வாங்க? செய்வாங்க. எல்லாரும் ஏளனமாக பேசுவாங்க. அதையெல்லாம் ஒரு பொருட்டாக என்ன செய்ய மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. கடந்த நாட்களிலும் ஒரு ஊழியக்காரரை குறித்து ரொம்ப ஒரு அழகான சாட்சி கேட்டேன். என்ன அப்படின்னா, அவர்கள் இப்பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊழியத்தில் இருக்கிறாங்க. அவருடைய மாமனார் சொன்ன சாட்சி, என்னவென்றால், அவர்கள் பொண்ணு கொடுக்கும் போதே கேட்டிருக்காங்க. என்ன கேட்டாங்கன்னா, இந்த பையனுக்கா போய் பொண்ணு கொடுக்குறீங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓ, ரொம்ப மோசமான ஆளாச்சே, உங்கள் பிள்ளைய போய் இங்கே கொடுக்குறீங்களேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லும்போது, ரொம்ப மோசமான ஆள், ரவுடிசம் பண்ணுற ஆள், அது மாத்திரமல்ல தெருவில் சண்டை போடுற ஆள், அது மாத்திரமல்ல யார் பேசினாலும் முதல்ல கை நீட்டி அடிக்கிற ஆள். அப்போ அவங்களுக்கு ரொம்ப வேதனை, ஐயோ நம்ம இப்படிப்பட்ட ஒரு மோசமான மருமகனாக இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனை. ஆனால் கட்டி கொடுத்தாச்சு. இப்போ காலங்கள் கடந்தது. அவங்க இப்போ சாட்சி சொல்கிறாங்க, என் மருமகன் முன்ன மாதிரி கிடையாது. அவர் ஒரு காலத்தில் ரட்சிக்கப்படலை. ரட்சிக்கப்படுகிறதுக்கு முன்பாக எப்படி வாழ்ந்தார்? முரட்டாட்டமாய் வாழ்ந்தார். ரட்சிக்கப்பட்ட பின்பு என்னுடைய மருமகனிடத்துல இப்போ எது இல்லை? முரட்டாட்டம் இல்லை. ரொம்ப அமைதலாக இருக்கிறார். நான் கடந்த நாட்களிலும் அவரை சந்தித்தேன். பார்க்கும்போது அந்த அவர்களை சந்திக்கும், அவருடைய மருமகனை சந்திக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க முகத்தை பார்க்கும்போதே ஒரு தெய்வம் குடியிருக்கிற மாதிரி, அவருடைய முகத்தை பார்க்கும்போதே அந்த இயேசு கிறிஸ்து அவரோடு கூட இருக்கிற மாதிரி அந்த முகம் அவ்வளவு ஒரு பரிசுத்தமான ஒரு முகமாக காட்சியளித்தது. இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்? முரட்டாட்டத்தின் ஆவி எடுத்து போட்டு நம்மை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு பதிலுக்கு துன்பப்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனையை எடுத்து போட்டு நாம் என்ன செய்யணும்? கர்த்தாவே, நீர் எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர் என்று சொல்லி கர்த்தருடைய நியாய தீர்ப்புக்காக நம்ம என்ன செய்யணும்? காத்திருக்கணும். இந்த தாவீதினிடத்துல கர்த்தருடைய நியாய தீர்ப்புக்காக தாவீது காத்திருந்ததுனால தான் அவர் உன்னதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். இன்றைக்கும் பேசப்படுகிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் இவ்விதமாய் கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அப்பேற்பட்ட சிந்தனையோடு 84வது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். உமது அடியேனுடைய நாட்கள் எம்மாத்திரம், என்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு நீர் எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர்? கர்த்தர் தம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.